ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டே 9ஓட intermitting ஃபாஸ்டிங்கில் என்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சு ஒரு சொம்பு வந்து ஹாட் வாட்டர் வந்து எடுத்திருந்தேன். ஒரு 12:30 மணிக்காட்டம் வந்து பார்த்திங்கன்னா எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சமாக சாப்பிட்ருந்தேன். டயட்டுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஃபுட் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது. வீட்டில் பிள்ளைங்களுக்கு என்ன டிஃபன் பாக்ஸு கொடுத்து விடுறனோ அதையே தான் நானும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறேன். ஒரு 3 மணி வாக்கில் 2 முட்டையில் வந்து ஆம்லேட் போட்டு வந்து சாப்பிட்டாச்சு. காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 லிட்டர் தண்ணி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். 4 மணிக்காட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து டீ குடிச்சிருந்தேன். நைட் டின்னருக்கு வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மாதுளம்பழமும் ஒரு செவ்வாழைப்பழமும் தான் வந்து எடுத்திருந்தேன். ஒரு 6:30 மணிக்காட்டம் வந்து சாப்பிட்ருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு 10 டேஸ் கழித்து வெயிட் செக் பண்ணி பார்க்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.